ஹலோ நண்பர்களே, இந்த பதிவு விற்பனை பதிவு எங்கன்னு பார்த்தோன்னா அபர்ணா ஆட்டு பண்ணை, தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கரிசல்குளம். இதில் உள்ள அனைத்து கொடியாடுகளும் விற்பனைக்கு. இந்த கடான்னு பார்த்தோன்னா 4 பல்லு தரத்தில் இருக்குது. மற்ற ஆடுகள் 2 பல், 4 பல், 6 பல் உடைய ஆடுகளாக இருக்குது. ஆடுகள் அனைத்தும் சினை ஆடுகளாகவும் மற்ற ஆடுகள் குட்டியுடன் கூடிய ஆடுகளாகவும் இருக்குது. நீங்கள் இந்த ஆடுகளை வாங்க விரும்பினா தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9944823270. விற்பனையாளர் பெயர் பாண்டி.